மக்காவிலிருந்து மதீனாவிற்கு கிறிஸ்துக்கு பின் 622 முஸ்லிம்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் உச்சக்கட்டத்திற்கு சென்று விட்ட பொழுது முஸ்லிம்களை மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி Hijrath நாடு துறந்து செல்ல அனுமதித்து விட வேண்டும் என்று இறைத்தூதர் அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். எனவே அதன்படி குழு குழுவாக முஸ்லிம்கள் மக்காவை விட்டு வெளியேறி மதீனாவை நோக்கி செல்லலானார்கள். அபு சலமா பின் அஷாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் முதன் முதலில் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு Hijrath செய்து சென்றவர்கள் ஆவார்கள். அவர்களை தொடர்ந்து பிலால், அம்மார், யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் வெளியேறினார்கள். அதன் பின் Umer ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிலிருந்து வெளியேறி மதீனாவிற்கு பயணமானார்கள். மேலே நாம் குறிப்பிட்டவர்களும் இன்னும் ஏனையோர்களும் மிகவும் ரகசியமாக குறைஷிகள் அறியாத வண்ணம் மதீனாவிற்கு பயணப்பட்டு கொண்டிருந்த சமயத்தில் Umer அவர்களோ மிகவும் பகிரங்கமாக அறிவிப்பு செய்துவிட்டு, உங்களில் எவருக்காவது துணிவு இருக்கும் பட்சத்தில் என்னை தடுத்து நிறுத்தி பாருங்கள் என்று சவால் விட்ட வண்ணம் மக்காவை விட்டு வெளியேறினார்கள். Umer அவர்களுடன் பல பரீட்சை செய்வதற்கு அங்குள்ள குறைஷிகள் எவருக்கும் துணிவு பிறக்கவில்லை. அவரை தடுக்கும் துணிவின்றியும் அவரது சவாலை ஏற்றுக்கொள்வதற்கும் எவரும் முன்வரவில்லை. இப்னு அசாக்கிர் என்ற வரலாற்று ஆய்வாளரின் கூற்றுப்படி Umer அவர்களின் ஹிஜ்ரத்தை இவ்வாறு விவரிக்கின்றார்கள். ரகசியமாக Hijrath செய்தவர்களைத்தான் நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் Umer அவர்களை தவிர பகிரங்கமாக Hijrath சென்றதொரு மனிதரை நான் பார்த்ததில்லை. அவர் Hijrath செய்வது என்ற முடிவெடுத்தவுடன் தனது வாளை தனது இடுப்பில் தொங்க விட்டுக் கொண்டு, வில்லையும் தொங்க விட்டுக் கொண்டு, அதில் அம்பையும் பூட்டி நேரே கௌபாவுக்கு சென்றார். அங்கு உட்கார்ந்திருந்த குறைஷிகளுக்கு முன்பாகவே கௌபாவை 7 முறை வலம் வந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்ற இடமான மகாமே இப்ராஹீமில் 2 ரக்கா தொழுதார். பின் அங்கு அமர்ந்திருந்த குறைஷிகளில் ஒவ்வொரு வருடமும் சென்று மக்காவின் வெளிப்புற பகுதிக்கு வந்து, நான் செல்வதை உங்களில் எவராவது தடுத்து பார்க்கட்டும், அத்தகையவனின் முகம் புழுதிப்படியட்டுமாக, அவனது தாய் அவனை இழப்பாளாக, அவனது குழந்தைகள் அனாதையாக்கப்படும், அவனது மனைவி விதவையாகவும் ஆக்கப்படுவாளாக என்று கூறினார்கள். ஆனால் எவரும் அவரை தடுக்கும் சக்தி பெற்றிருக்கவில்லை, முன்வரவும் இல்லை. சஹீஹ் புகாரியின் கூற்றுப்படி 20 முஸ்லிம்கள் Umer அவர்களை தொடர்ந்து மதீனாவிற்கு பயணமானார்கள். மக்காவிற்கும் 10 மைல் தொலைவில் இருந்த பனு கிஃபார் கோத்திரத்தவர்களின் வயல்வெளியிலுள்ள ஆதத்து என்ற முள் மரத்தடியில் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து சந்திப்பது என முடிவெடுத்தார்கள். இன்னும் இந்த குறிப்பிட்ட இடத்திற்கு சூரியன் உதிக்கும் நேரத்திற்கு சரியாக வந்து விடுவதென்றும், நம்மில் யாராவது குறிப்பிட்ட அந்த நேரத்திற்கு வர தவறும் பட்சத்தில் அவர் வரவில்லை என்பதாக முடிவு செய்து வந்திருப்பவர் தனது பயணத்தை தொடர்வது என்றும் அவர்களுக்குள் முடிவு செய்து கொண்டனர். இந்த அடிப்படையில் Umer அவர்களும் ஐயாஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் குறிப்பிட்ட அந்த இடத்திற்கு சரியான நேரத்தில் வந்துவிட்டார்கள். ஆனால் ஹிசாம் அவர்களால் வர இயலவில்லை. குறைஷிகளால் தடுத்து வைக்கப்பட்டார்கள். எனவே Umer அவர்களும் மற்றவர்களும் தங்களது பயணத்தை தொடர்ந்தார்கள். இறுதியாக மதீனாவின் புறவெளி பகுதியாகிய கூபாவிற்கு வந்து சேர்ந்து பனு அம்ரிபின் அவுஃப் கோத்திரத்தார்களுடன் தங்கிக் கொண்டார்கள். ஒரு நாள் அபூஜஹலும் அல் ஹாரிதா என்பவரும் கூபா சென்று அபூஜஹலின் தம்பியாகிய ஐயாஷ் அவர்களை சந்தித்து, நீங்கள் மதீனாவிற்கு வந்துவிட்டதன் காரணமாக தங்களை பார்க்காத சோகத்தில் நமது தாயார் அவர்கள் உங்களை காணும் வரையிலும் தலைமுடியை வாரிக் கொள்வதில்லை என்றும், நிழல் தேடி ஒதுங்காமல் வெட்ட வெயிலில் நின்று காய்வது என்றும் சபதம் செய்திருக்கின்றார்கள். எனவே நீங்கள் திரும்பி மக்கா வருவதன் மூலமே அவர்களது உயிரை காக்க முடியும் என்று கூறுகின்றார்கள். Umer அவர்கள் கூறினார்கள், ஐயாஷ் அவர்களே, உங்களை ஏமாற்றி மார்க்கத்திலிருந்து வெளியேற்றுவதற்காகவே இந்த தந்திரத்தை கையாளுகின்றார்கள். எனவே நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம். உங்களது தாயாரின் தலையில் பேன் தொந்தரவு அதிகரித்து விட்டால் தானாக தலையை வாரி முடிந்து கொள்வார்கள். இன்னும் மக்காவின் வெயில் நீங்கள் அறிந்ததுதானே. வெயில் உக்கிரத்திற்கு வந்துவிட்டால் நிழல் தேடி வீட்டுக்குள் சென்று விடுவார்கள் என்றும் Umer அவர்கள் கூறினார்கள். ஆனால் ஐயாஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ தனது தாயின் மீதிருந்த பாசத்தின் காரணமாக மக்காவிற்கு திரும்பிச் சென்று விடுவதென்று முடிவு செய்துவிட்டு, Umer அவர்களே, நான் மக்காவிற்கு சென்று எனது தாயின் சபதத்தை நிறைவேற்றி வைத்துவிட்டு உடனே திரும்பி விடுகின்றேன். இன்னும் மக்காவிலுள்ள சிலரிடம் எனது பணம் கடனாக நின்று கொண்டிருக்கின்றது, அதனையும் பெற்றுக்கொண்டு வந்து விடுகின்றேன் என்று கூறினார்கள். Umer அவர்கள் கூறினார்கள், குறைஷிகளில் உள்ள பணக்காரர்களில் நானும் ஒருவன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனது செல்வத்தில் பாதியை தருகின்றேன், நீங்கள் மக்காவிற்கு செல்ல வேண்டாம் என்றார்கள். ஆனால் ஐயாஷ் அவர்கள் மக்காவிற்கு சென்று திரும்புவது என்று முடிவெடுத்து விட்டார்கள். பின் Umer அவர்கள் கூறினார்கள், நீங்கள் மக்காவிற்கு திரும்பி செல்வது என்று முடிவெடுத்து விட்டால் இதோ என்னுடைய ஒட்டகத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். இது உயர் ஜாதியும் இன்னும் பயணத்திற்கு உகந்ததுமாகும். அதிலிருந்து நீங்கள் இறங்கவும் வேண்டாம். எந்த நிலையிலாவது அவர்கள் உங்களை மடக்க நினைத்தால் இந்த ஒட்டகத்தை கொண்டு நீங்கள் மிகவும் எளிதாக தப்பித்துக் கொள்ளலாம் என்று கூறினார்கள். பின் ஐயாஷ் அவர்கள் மக்காவை நோக்கி பயணப்பட்டார்கள். சற்று தொலைவுதான் மதீனா சென்றிருப்பார்கள். ஐயாஷ் அவர்களை நோக்கிய Abujahl கூறினான், ஐயாஷே, என்னுடைய ஒட்டகத்தை ஓட்டி வருவது மிகவும் கடினமாக இருக்கின்றது. எனவே என்னை உனது ஒட்டகத்தின் பின்னால் அமர்த்திக் கொள்ள மாட்டாயா என்று கேட்டான். சரி என்று ஒப்புக்கொண்ட ஐயாஷ் அவர்கள் தனது ஒட்டகத்தை முழந்தாளிட வைத்தார்கள். அபூ ஜஹலும் தனது ஒட்டகத்தை முழந்தாளிட வைத்தான். இருவரும் கீழே இறங்கியவுடன் ஐயாஷின் மீது அபூ ஜஹலும் ஹிசாமும் விழுந்து அவரை மடக்கி கை கால்களை கட்டப்பட்ட நிலையிலேயே மக்காவிற்கு கொண்டு வந்தார்கள். மக்கத்து குறைஷிகளை பார்த்து Abujahl கூறினான், பாருங்கள், எங்களது மடையர்களிடம் நாங்கள் எவ்வாறு நடந்து கொண்டோம் என்பதை, அவ்வாறே நீங்கள் உங்களது மடையர்களிடம் நடந்து கொள்ளுங்கள் என்றான். ஐயாஷ் அவர்களை Abujahl கடத்தி கொண்டு சென்று விட்டதை அறிந்த இறை தூதர் அவர்கள் கூறினார்கள், ஐயாஷையும் இன்னும் ஹிசாமையும் இங்கு கொண்டு வர உங்களில் யார் முன் வருகின்றீர்கள் என்று கேட்டார்கள். அல் வலித் பின் முகீரா அவர்கள் இறை தூதர் அவர்களின் கோரிக்கையை ஏற்று ஐயாஷ் அவர்களையும் ஹிசாம் அவர்களையும் கொண்டு வரும் பொறுப்பை ஏற்றார்கள். அல் வலித் அவர்கள் மக்காவை நோக்கி பயணப்பட்டார்கள். அங்கு இருவரும் கூரையில்லாத ஒரு வீட்டில் அடைத்து வைக்கப்பட்டிருப்பதை அறிகின்றார்கள். இரவில் யாரும் அறியாத வண்ணம் சுவரேறி குதித்து கட்டப்பட்ட நிலையில் கிடந்த இருவரது சங்கிலிகளையும் வாளால் வெட்டி உடைத்து இருவரையும் மதினாவிற்கு அழைத்து வந்து விடுகின்றார்.